பனை விதைக்கும் ஆர்வம் கொண்ட நண்பர்களுக்கும், பனையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பமுள்ளவர்களுக்கும், பனையை தேடுவோர்களுக்கும் ஒரு அரிய செயலாக நாங்கள் எங்கள் ஊர்ப்புறங்களில் இந்த பனை விதையை நட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பனை வந்து நீங்க பராமரிக்க செலவில்லை, அது ஒன்று ஏற்கனவே பல காட்சியில சொல்லியிருப்பாங்க, நானும் சொல்லியிருக்கேன். அதனால பனை விதையை விதைச்சிங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, நீங்க திருப்பியும் பராமரிக்க செலவில்லை. அந்த மாதிரி ஒரு இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய மரம் அந்த பனை மரம். நம்ம சுதந்திரம் வாங்கையில பாரதியார் முப்பது கோடி முகமுடையால் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப முப்பது கோடி மரங்கள் பனை மரங்கள் நம்ம தமிழகத்துல இருந்திருக்குது. ஆனா தற்பொழுது முப்பது கோடி மரங்கள் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா உங்க வாழ்க்கையில குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பனை விதையாச்சு நீங்க விதைங்க, விதைக்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான. அஞ்சு அஞ்சுன்னா என்னாச்சு, எத்தனையோ கோடி ஆச்சு. தமிழகத்தில் பல கோடி மக்கள் கிராம பகுதியில் இருந்து அதை செய்ய முடியும், நகரப்பகுதியிலையும் செய்யலாம். ஒரு சில இடங்கள்ல தன்னார்வர்கள் விருப்பம் இருக்கிறவங்க அந்த செயலை நீங்க செய்யுங்க. ஆனா பனை விதையை நட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பனை விதைகள் சூளைகள், இந்த செங்கல் சூளைகள் இருக்கு பாத்தீங்களா, செங்கல் சூளைக்கு நிறைய ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்க சூளைகளில் சாம்பலாக மாறிக்கொண்டிருக்கும் பனை விதைகளை நாம் கண்கூட நாங்கள் எங்கள் ஊர்ல பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பனை விதைகள் நிறைய போகுது, பனங்கிழங்குக்கும் போடுறாங்க, குறைவா இருக்கு. ஆனா அந்த பனை மரத்தை காப்பது நமது ஒவ்வொருவருடைய செயல் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பனை மரத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறோம். இந்த பனை விதை நிகழ்ச்சியில பங்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.